சாமி சரணம். நாளைக்கு கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி நமது முசிறி ஐயப்பன் கோவிலில் மாலை போடுபவர்கள் நாளை காலை அதிகாலை 4 மணியிலிருந்து இங்கு மாலை போட்டுவிடப்படும். சுவாமிகள் உங்களுக்கு தெரிந்த சாமிகள் மொத்தம் அனைவரிடம் தெரிவித்து நாளை இங்கே வந்து முசிறி ஐயப்பன் கோவிலில் மாலை போட்டுக்க சொல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் இங்கு இந்த முசிறி ஐயப்பன் கோயில் கட்டி 10வது வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறதோ அத்துணை நிகழ்ச்சிகளும் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் பெண்கள் சபரிமலைக்கு செல்ல முடியாது. அதனால் அவர்கள் கண்டுகளிக்கும் வகையில் சபரிமலையில் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளும் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் ஐயப்பன் பிறந்த உத்தர நட்சத்திரத்தை முன்னிட்டு அஷ்டாபிஷேகம் ஒவ்வொரு மாதமும் நடைபெறும். அதிலும் சுவாமிகள் அனைவரும் வந்து கலந்து குடும்பத்துடன் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் டிசம்பர் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் இங்கு 4 நாள் நமது முசிறி ஐயப்பன் கோயிலில் திருவிழா நடைபெறும். அதாவது 23ஆம் தேதி திருவிழாவின் முதல் நாளான டிசம்பர் 23ஆம் தேதி லட்சார்ச்சனை நடைபெறும். 24ஆம் தேதி ஐயப்பன் ஆராட்டு நடைபெறும். 25ஆம் தேதி ஐயப்பன் நகர்வலம் வருதல், முசிறி நகர் அனைத்து வீதிகளிலும் வீதி உலா வருவார். 26ஆம் தேதி குத்துவிளக்கு பூஜையும் பம்பா தேர் செய்து அதை கொண்டு காவேரி ஆற்றில் விடுதல் நிகழ்ச்சியும், அதன்படி அன்று பாரம்பரியமிக்க தேவராட்டம், பொய்க்கால் குதிரை மற்றும் ஒயிலாட்டம் மற்றும் பல கலை நிகழ்ச்சிகள் அன்று நடைபெறும். அத்தனையும் அல்லா ஐயப்ப சாமிகளும் அனைத்து குருசாமிகளும் ஆன்மீக அன்பர்களும் தங்களுடைய குடும்பத்தினருடன் வந்திருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஐயப்பன் பேரருளை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சாமி சரணம். மற்றொரு முக்கிய செய்தி, நீங்கள் இந்த முசிறி ஐயப்பன் கோயிலில் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் உங்களால் இங்கு வர முடியவில்லை என்றால் முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனலில் அனைத்து நிகழ்ச்சிகளும் வெளியிடப்படும். அதில் உங்களுக்கு தெரிந்தவர்களிடமும் சொல்லி அதை கண்டுகளிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சாமி சரணம். சாமி சரணம்.
நேற்றுக்கு எங்க?